வணக்கம், அங்காளம்மன் ஜோதிட நிலையம். நம்மளுடைய சேனலில் பிருகு நந்தி நாடி சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவிட்டுட்டு வரோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தால் நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் உடனே உங்களுக்கு தெரிய வரும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஜாதக ஆய்வு தான் பார்க்க போகிறோம். அதில் ஒருவருடைய ஜாதகத்தில் சனியோட இணையக்கூடிய கிரகங்களை வச்சு அவருக்கு தொழிலில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஒரு ஆணினுடைய ஜாதகம் எடுத்துக்கிறோம். இவருடைய ஜாதகத்தில் மேஷத்தில் கேது, ரிஷபத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் சூரியன், துலாமில் குரு ராகு, விருச்சிகத்தில் சனி, தனுசுல சந்திரன். இப்போ இங்கே தொழில்காரகன் சனி எங்கே இருக்காரு அப்படின்னா விருச்சிகத்தில் இருக்கிறாரு. இப்போ இவருக்கு யாருடைய தொடர்பு, இவருக்கு திரிகோண வீடுகளில் பார்த்தா சனிக்கு யாருமே இல்லை, ஐந்து ஒன்பதுல யாருமே கிடையாது. இப்போ அவருக்கு இரண்டாம் வீட்டில் என்ன கிரகங்கள் இருக்கா இருக்கா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன் இருக்காங்க. சனிக்கு இரண்டுல சந்திரன் இருக்கா. அந்த சந்திரனுக்கு திரிகோண வீடுகளில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்த்தா தனுசுல இருக்கக்கூடிய சந்திரனுக்கு அதோட மற்ற இரண்டு திரிகோண வீடுகளான மேஷத்துல கேதுவும் சிம்மத்துல புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. இப்போ சனிக்கு புதனும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள் தான். இப்போ இந்த ஐந்து கிரகங்களும் நான்கு கிரகங்களும் நம்ம தனுசுல இருக்கிறதா எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன், கேது, புதன், சுக்கிரன் இவை நான்கும் சனிக்கு ரெண்டுல இருக்கிறதா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா புதன் சுக்கிரன் இரண்டுமே சனிக்கு நட்பு கிரகங்கள் தான். அப்போ நட்பு கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தாலும் சனிக்கு மற்றும் இரண்டு கிரகங்கள் என்ன கிரகங்கள்னா சந்திரன், கேது இவங்களோட தொடர்பும் இருக்குது. அப்போ நன்மையும் ந நன்மையும் தீமையும் கலந்துதான் இருக்கு. அதாவது ஏற்றமும் தாழ்வும் கலந்துருக்குன்னு எடுத்துக்கலாம். புதன் சுக்கிரன் நன்மை கொடுத்தாலும் சந்திரன் கேது தொழிலில் சில பிரச்சனைகளையும் தடைகளையும் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ இந்த மேலும் இப்போ இந்த கிழக்கு திசையில இருக்கக்கூடிய புதன் சுக்கிரனுக்கு ரெண்டுல யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு பகை கிரகமான சூரியன் இருக்காங்க. அப்ப அப்பவும் அங்க பகை பகைதான் இருக்கு தொழிலுக்கு. புதனுக்கு இரண்டாம் வீடு, அதாவது புதனுக்கு இரண்டாம் வீடான சிம்மத்துல எடுத்துக்கிட்டோம்னா சூரியனுக்கு திரிகோண வீடு இன்னொரு வீடு எடுத்துக்கிட்டோம்னா அது அங்க வந்து கன்னிக்கு திரிகோண வீடான ரிஷபத்துல செவ்வாய். அப்ப செவ்வாய் சூரியன், அப்ப பகைதான். இப்ப இந்த புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் மட்டும்தான் இந்த சனிக்கு நல்ல நட்பு கிரகங்களா இருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய கிரகங்கள்னால இவருக்கு தொழில்ல மிகப்பெரிய அளவுல எந்த நன்மையும் கிடைக்கல. அவருக்கு ஒரு குறைந்த அளவான வருமானம் தான் கிடைச்சது. வரவும் செலவும் சரியான ஒரு அமைப்பில் தான் இருந்தது. இவருக்கு என்ன மாதிரியான தொழில் அமைஞ்சுது அப்படின்னா, சந்திரன் புதன் இருக்கிறதுனால எழுத்து தொழில், அதாவது கலைகள் சம்பந்தப்பட்ட தொழில். மேலும் இவர் நடனமும் இந்த ஜாதகருக்கு தெரியும். ஆனால் இவர்கிட்ட திறமைகள் இருந்தாலும், இவருக்கு தொழில் தொழில் நல்ல தொழில் இது இருந்தாலும் இவருக்கான வருமானம்னு பார்த்தோம்னா அவருக்கு ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. வரவும் செலவும் சரியான ஒரு விதத்தில் தான் இவருக்கு அமைஞ்சது. தொழில்னால இவருக்கு பெரிய ஒரு லாபமோ ஒரு பெயர் புகழோ இவருக்கு கிடைக்கல அப்படிங்கிறத இந்த ஜாதக ஆய்வு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஜாதக ஆய்வு உங்களுக்கு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிருகுநந்தி நாடி சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. பிருகுநந்தி நாடியினுடைய அடிப்படை அடிப்படை விதிகள், ஆர்ஜி ராவோட பிருகுநந்தி நாடியினுடைய ஜாதக பலன்கள், அவருடைய பிருகத் நாடி ஜாதகம் அதனுடைய தமிழாக்கம், அதாவது ஆர்ஜி ராவோட பிருகுநந்தி நாடி, பிருகத் நாடி, எசன்ஸ் ஆஃப் நாடி இதனுடைய தமிழாக்க புத்தகங்கள் நம்ம கிட்ட இருக்குது. பிருகுநந்தி நாடியில் தொழில், பிசிபி அதாவது பிருகு சக்கர சாரல் பத்ததி, திருமண பொருத்தம், அடுத்தது வந்து காரகங்கள், அதே மாதிரி கிரகங்கள் இணை அளிக்கக்கூடிய பலன்கள், கிரகங்களோட கோச்சார கிரகங்கள் இணையும் போது, ஜனன ஜாதக கிரகங்களோட கோச்சார கிரகங்கள் இணையும் போது ஏற்படக்கூடிய பலன்கள், உச்ச நீச பலன்கள், பரிவர்த்தனையினால என்ன பலன்கள், திருமண பொருத்தம் பார்க்கும்போது கவனிக்க வேண்டிய விதிகள், மேலும் எல்டிஐயாவோட மாதாந்திர தொகுப்பு, மாதாந்திர வகுப்பு, வருடாந்திர வகுப்புகளினுடைய தொகுப்பு புத்தகங்கள், இது போன்ற பல புத்தகங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்க எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் புத்தகங்களை வாங்கி கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலில் பிருகுநந்தி நாடி ஆன்லைன் வகுப்பும் போய்கிட்டு இருக்குது. இதற்கான கட்டணமும் குறைவு தான், இரண்டாயிரம் ரூபாய் தான். விருப்பம் இருக்கவங்க நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்பு பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் தனியாக நேரம் ஒதுக்க தேவையில்ல. நீங்கள் வேலையோ தொழிலோ செஞ்சிட்டு இருந்தாலும் இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி உட்கார தேவையில்ல. உங்களுடைய ஓய்வு நேரத்தில் நீங்கள் இந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கலாம். விருப்பம் இருக்கவங்க இதில் நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு இந்த நாடி சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் நீங்கள் படிக்கும்போது நீங்கள் ஒரு முழுமையான ஜோதிடராக நாடி முறையில் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. நன்றி. வா.